வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மகள் பேர் பார்த்திங்கன்னா வைஷ்ணவி எங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயது ஆகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உறுப்பு சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க எங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மேசம் ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதினு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வரையும் படிச்சிருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக கவரிங் கடை வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய செல்லறையாகவும் மொத்தமாக நல்லா ஒரு செல் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து மாதானா நல்ல ஒரு வருமானம் வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து இருக்கணுமா கணவர் பிரிஞ்சு இருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கு சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க எவங்களுக்கும் சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருந்து கல்லூரி படி படித்து முடிச்சுட்டு மேரேஜ் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க லைஃப்லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவைன்றதுக்காக மறு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்கு முடிக்கட்டெலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரு நகை பங்களான்ட்டு நல்லா சொகுசான ஃபேமிலியாக தான் வாழ்ந்துட்டுருக்கதாக சொல்லியிருக்காங்க பணத்துக்கெல்லாம் எதுவும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து டிகிரி படித்து முடிச்சுட்டுருக்குறோம் அப்படியே தான் மணமகனாக தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஜாதி வயதெல்லாம் தடையிலன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ செச்சுட்ருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியாத மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா காவியா வயது நாற்பத்தி ஒரு வயது ஆகுது எங்களோடய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உட்புரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிசவம் ராசி ரோஹிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வெறும் படிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக அரிசி கடை வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ம திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து இருக்கிறமாக கணவர் பிரிஞ்சு தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து ரெண்டு வருஷத்துல ச சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டதால எங்களுக்கு குழந்தைங்களாலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த லைஃப் லாங் தன்னா பார்த்துக்குற இருந்த மணமங்கலாம் இருந்துட்டால் போதும்னு சொல்ல எதிர்பார்ப்போட சொல்லியிருக்காங்க எங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி அடுக்குமடி கட்டலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க கார் பங்களானு நல்லா சொகுசான ஃபேமிலியாக தான் வாங்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் தான் இப்போ வசிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமங்களை அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்பீஸ் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க